Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பிரண்டை குழம்பு செய்ய போகிறோம். பிரண்டையை பற்றி தெரியாதவங்க இருக்க முடியாது, இருந்தாலும் பார்த்துக்கோங்க. இதுக்கு பேர் தான் பிரண்டை. பிரண்டை எல்லா காய்கறி மார்க்கெட்லேயும் இப்போ நிறைய வருது. அதை தினமும் பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிரண்டையை நிறைய விதமாக செய்யலாம். அதை ரசம் வச்சு சாப்பிடலாம், துவையல் வச்சு சாப்பிடலாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம், ஊறுகாய் செய்யலாம், இட்லி பொடி பண்ணலாம். நீங்கள் எந்த வகையிலையாவது பிரண்டையை சாப்பிடுங்க. பிரண்டையை சுத்தப்படுத்தி உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு வடித்து வச்சுக்குவோம். கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு மூணு நாளைக்கு இருந்தாலும் கெடாது. தாளிப்புக்கு தேவையான கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் பத்து நறுக்கியது, நறுக்கிய பெரிய வெங்காயம் அஞ்சு, வேக வைத்த பிரண்டையும் அதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வதக்குவோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். புளி நான் முதவே ஊற போட்டிருக்கேன். ஒரு நார்த்தங்காய் அளவு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போடலாம். நறுக்கிய தக்காளி ஏழு. தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரண்டை குழம்புக்கு கொஞ்சம் புளி கூடுதலாக ஊற்றுனா தான் தொண்டையெல்லாம் அரிக்காது, இல்லைன்னா நாக்கு தொண்டையெல்லாம் அரிக்கும். இந்த பிரண்டை குழம்பு மீன் குழம்பு மாதிரி இருக்கும். புளி கொஞ்சம் குறைச்சி தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா தக்காளியும் மாங்காயும் போடுறதுனால. பிரண்டை சாப்பிட்றதுனால எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது. வாய்வு பிரச்சனை இருக்கவங்களுக்கு, செரிமான கோளாறு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. நம்ம உடம்புல எங்கனையாவது அடிபட்டிருந்தா பிரண்டையும் உளுந்தையும் நல்லெண்ணெயில் வறுத்து மை போல் அரைச்சி அந்த இடத்துல தடவிட்டு வந்தோன்னா அந்த வலியெல்லாம் பறந்துடும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் கூட மேலே வந்துருச்சு பாருங்கள். அந்த அளவு நம்ம வதக்கியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் நாலு ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. சிறிது பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆனால் என்கிட்ட இல்லை, அதனால் போடலை. இப்போ கரைச்சி வச்ச புளியை அதோடு சேர்த்துடலாம்.
pirandai விலை மலிவானது, ஆனால் அதில் இருக்க சத்துக்களோ ஏராளம். இந்த மாதிரி எளிமையான காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், அதை நாம் தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது நமக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கிது. மாங்காய் பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம மாங்காயை போட்டுடலாம். மாங்காய் போடும்போது இன்னும் சுவை கொஞ்சம் கூடுதலாக தான் கிடைக்கும். மாங்காவை ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு கொதியோட ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு இன்னும் கூடுதலாக இருக்கும் டேஸ்ட்டு. pirandai குழம்புக்கு நான் வெறும் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் குழம்பு பொடியும் போட்டுக்கலாம். பாருங்கள், குழம்போட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ இறக்குற ஸ்டேஜ் ஆயிடுச்சு, இறக்கிடுவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? இந்த குழம்போட தொட்டுக்கிறதுக்கு நான் சக்கரவள்ளி கிழங்கு வறுவல் பண்ணியிருக்கேன். அது ஒரு நாளைக்கு நான் வீடியோவாக போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.